வணக்கம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால சூரிய பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க யார் அவங்க உங்க நட்சத்திரம் கிருத்திகை அல்லது உத்திரம் அல்லது உத்திராடமா ராசி சிம்மமா கிழக்கு பாரத வாசலோட வீட்டில் குடியிருக்கிறீங்களா சொந்த வீடோ வாடகை வீடோ உங்களோட பிறந்த தேதி ஒன்று அல்லது பத்து அல்லது பத்தொன்பது அல்லது இருபத்தி எட்டா இல்லை தமிழ் தேதி பார்க்கறதா ஆங்கில தேதி பார்க்குறதா வழக்கமாக நம்ம ஆங்கில தேதி தான் பார்க்குறோம் அதனால் ஆங்கில தேதியை பார்த்துக்கலாம் தமிழ் தேதி பார்த்தாலும் சந்தோஷம் நீங்கள்லாம் சூரிய பகவானோட அம்சத்தில் பிறந்தவங்க ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கீங்களா நீங்களும் தான் எனவே நீங்கள் எல்லாருமே கோயிலில் போய் நெய் தீபம் போட்டு பாருங்கள் நல்ல மாற்றம் இருக்கும் அனுபவத்தில் பலனை பார்ப்பீங்க நிச்சயமாக அல்லது எரிகிற தீபத்தில் நெய் சேர்த்தி பாருங்கள் ரெண்டுக்கும் ஒரே பலன் தான் நல்ல மாற்றம் இருந்தே தீரும் மறந்துடாதீங்க கட்டாயம் செய்யுங்க மேஷ மேஷராசிக்கார நேயர்களே மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழில இருந்தாலும் பிரம்மாதமான நாள் உங்களுடைய பலம் விடாமுயற்சி தைரியம் சுறுசுறுப்பு அது ஜெயிக்கும் பெண்களுக்கு இன்னும் சிறப்பு அனுகூலமான எண் ஒன்று மூன்று அனுகூலமான சை தெற்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு ரிஷபராசிக்கார நேயர்களே நேரமும் பணமும் இன்னைக்கு வீணாக செலவாகும் ஆனால் செலவு பண்ணுறதுக்கு முன்னாடி தெரியாது வீண் செலவு என்ன பண்ணுறது வீண் செலவு கோயிலில் வீட்டில் நெய் வழக்கு ஏற்றணும் அல்லது இருக்கிற விளக்கில் நெய் சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல் சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போ அன்னைக்கு மகாலட்சுமி நினச்சிக்கணும் ஓம் தனலட்சுமியே போற்றி ஓம் லட்சுமி குபேரரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் கடன் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம் பெரிய வளைவுல பொருளை வாங்க வேண்டாம் கவனம் ஜாக்கிரதை பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப நிதானம் அனுகூலமான எண் ஐந்து ஏழு அனுகூலமான செய்ய வடக்கு கிழக்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு மிதுன ராசிக்கார நேயர்களை எதிர்பார்த்த விஷயம் நடக்காம போய் தோல்வி அடைவதற்கான அறிகுறிகள் நிறைய இருக்கு சரி ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல தோக்காமல் இருக்க என்ன பண்ணுறது கோயிலில் வீட்டில் நெய் விளக்கை ஏற்றணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூற்றி ஏழு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போ சிவபெருமானை நினைக்கணும் ஓம் ஓம் அருணனே போற்றி ஓம் வருணனே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானமாக இருக்கணும் தேவையற்ற வம்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு தோல்விக்கு வாய்ப்பு இருக்கு இந்த மந்திரம் சொன்னால் தப்பிச்சுக்கலாம் ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க கவனம் அனுகூலமான எண் ஆறு ஏழு அனுகூலமான செய் வடக்கு கிழக்கு அனுகூல வெள்ளை சிவப்பு கடகராசிக்கார் நேயர்களை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழிலில் இருந்தாலும் கலக்கிறீங்க பிரமாதமான நாள் பேச்சு சாமர்த்தியம் நிதானம் ஞாபக சக்தி புத்தி கூர்மை கூர்மையான அறிவு கூர்மையான திட்டமிடுதல் பிளான் பண்ணி செய்வீங்க நிதானம் பொறுமை பொத்து போயிடுவீங்கன்னு நினப்பாங்க மற்றவங்க நீங்கள் ஜெயிச்சிருவீங்க கலக்கலான நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் பேச்சு சாமர்த்தியம் வேறு நிறைய இருக்குது யாருக்கிட்ட எங்கே பேசணும் எப்படி பேசணும் எல்லாம் உங்களுக்கு இன்னைக்கு தெரியும் நல்லா அணுகுலமான எண் ஒன்று நான்கு அணுகுலமான சை தெற்கு வடக்கு அணுகுலமான நிறம் வெள்ளை சிவப்பு சிம்ம ராசிக்கார நேயர்களே சந்திராஷ்டமம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார் சார் அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாள் இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாள் இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு நாளுங்கிறதெல்லாம் தப்பு ஒவ்வொரு ராசி என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் மூணு நாள் மாதத்துக்கு மூணு நாள் சந்திராஷ்டமம் தான் அசை உணவு கூடாது கோயிலில் விளக்கேற்றணும் வீட்டு பூஜையில் விளக்கேற்றணும் நெய் விளக்கு அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்ய சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் வெங்கடாஜலபதியை நினச்சிக்கணும் ஓம் திருப்பதியே போற்றி ஓம் திருச்சானூரே போற்றி திருச்சானூரே போற்றி திருப்பதியே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் கொடுக்கல் வாங்கக்கூடாது பெரிய வலையில் பொருளை வாங்கக்கூடாது அசை உணவு கூடாது ஜாக்கிரதை வழக்கமான வேலைகளை மட்டும் செய்யணும் அதுலேயே பிரச்சனை வரும் அதுலேருந்து தப்பிக்க தான் இந்த மந்திரமும் வழிபாடும் கவனம் தீபம் ஏற்ற மறந்துடாதீங்க அல்லது எரியிற தீபத்தில் நெய்ய சேர்த்துங்க அனுகூலமான என் திசை நிறமெல்லாம் இல்லை கன்னிராசிக்கார நேர்களை மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா விதக்காரர்களுக்கும் என்ன தொழில் இருந்தாலும் பிரமாதமான நாள் நல்ல முன்னேற்றம் காரியம் சிறப்பாகும் ஜெயிப்பீர்கள் பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் பேச்சு சாமர்த்தியம் எங்க வளையணும் எங்க நிமுந்து பேசணும் எங்கே அடக்கி வாசிக்கணும் எங்கே அலட்டணும் எல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு தெரியும் நிதானம் பொறுமை எல்லாரையும் மதித்து பேசுவீங்க யார் எப்போ வேணால் பெரிய ஆள் ஆகிடலாம் இன்றைக்கி சிறுசாக இருக்கிறதுனால சின்னாளாக இருக்கிறதுனால அவங்களை அலட்சியப்படுத்திட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு உங்களுக்கு எப்பவுமே இருக்கும் அது ஜெயிக்கிறது பெண்களுக்கு இன்னும் நல்லா இருக்குது அனுகூலமான எண் நான்கு ஏழு அனுகூலமான சிவ வடக்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு துலாராசிக்காரர்களை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன தொழிலாக இருந்தாலும் பிரமாதமான நாள் உங்களுடைய பலம் வெளிப்படையான பேச்சு நேர்மை தாராள மனப்பான்மை தாராளமாக மற்றவங்களுக்கு செலவு செஞ்சு அவங்கள உள்ள இழுத்துறது இதெல்லாம் அவங்களுடைய பலம் சில பேர் நன்றியோடு இருக்க மாட்டாங்க கவலைப்படாதீங்க ஏன்னா அவங்க நல்லாவும் இருக்க போறதில்லை உங்களுக்கு உதவி செஞ்சு நன்றியோடு இல்லாதவங்க நல்லா இருக்க மாட்டாங்க எனவே ஜெயிக்கிறீர்கள் உங்களுடைய பலம் ஜெயிக்கிறது பிரம்மாதமான நாளாக கட்டாயம் இருக்கும் பெண்களுக்கு இன்னும் சந்தோஷம் அனுகூலமானையர் ஒன்று நான்கு அனுகூலமான சேர் தெற்கு மேற்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு ராசிக்கார நேர்களை தடங்கள் ஏமாற்றம் எதிர்பார்த்த முன்னேற்றம் இல்லை அதுல பலவிதமான தடைகள் எப்படி தப்பிக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் விளக்க ஏற்றுங்க அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க ஏழைகளுக்கு பொருளுதவி செய்யுங்க ஒரு மந்திரம் நூத்தி எட்டு தடவை எழுதுங்க இல்லை சொல்லிக்கிட்டே இருங்க அப்போ முருகப்பெருமான நினைச்சுக்கோங்க ஓம் பரத்வாஜரே போற்றி ஓம் பழனியே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் அனுகூலமான எண் ஆறு ஒன்பது அனுகூலமான தெற்கு வடக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு தனுசு ராசிக்கார் நேயர்களை பிரமாதமான நாள் மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லா வயதுக்காரர்களுக்கும் என்ன இருந்தாலும் நல்ல நாள் பணவரவு நல்லா இருக்கு காரிய சிறப்பாக நடக்கும் ஜெயிக்கிறீங்க பெண்களுக்கு என்ன முன்னேற்றம் சந்தோஷம் அதிகமாகும் நல்ல நாளாக தான் இருக்கும் முன்கோபம் கிடையாது சாந்தமாக இருக்கீங்க தாராள மனப்பான்மை இருக்குது கூர்மை இருக்குது நல்ல நாள் இதெல்லாம் உங்களுடைய பலம் புத்தி கூர்மை தாராள மனப்பான்மை பண்ண துரோகத்தை மறந்துடுறது ஜெயிக்கும் அனுகூலமான அனுகூலமான சிவ வடக்கு கிழக்கு அனுகூலமான வெள்ளை சிவப்பு மகர் ராசிகார் ஏமாற்றம் மனக்குழப்பம் மனத்தடுமாற்றம் இதெல்லாம் இன்னைக்கு இருக்கு எப்படி தப்பிக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் வழக்கு ஏற்றணும் அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற வழக்கில் நெய்யை சேர்த்தணும் ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதணும் அல்லது சொல்லிக்கிட்டே இருக்கணும் அப்போது சிவபெருமான நினைக்கணும் ஓம் ஓம் சௌமியனே போற்றி ஓம் பிரம்மதேவரே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானம் ஏழைகளுக்கு பொருளதே செய்கிறத மறந்துடாதீங்க நெய் தீபம் எரிகிற தீபத்தில் நெய் சேர்த்துறதையும் மறந்துடாதீங்க கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள் அனுகூலமான எண் நான்கு ஏழு அனுகூலமான கும்பராசிக்கார நேர்களை பிரமாதமான காரிய சிறப்பாக நடக்கும் ஜெயிப்பீங்க வெற்றி அதிகமாகும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் அதிகமாகும் கலக்குறீங்க உங்களுடைய பிடிவாதமும் தைரியமும் விடாமுயற்சியும் உங்களுடைய பலம் அது ஜெயிக்கும் பெண்களுக்கு இன்னும் சிறப்பு நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் சந்தோஷம் அனுகூலமான எண் உங்களுக்கு நான்கு ஆறு அனுகூலமான சே தெற்கு மேற்கு அனுகூல வெள்ளை சிவப்பு மீனராசிக்காரேர்களை தேவையற்ற அலைச்சல் தேவையற்ற வேலை தேவையற்ற உழைப்பு அதாவது உங்களோட நேரம் வீணாகும் ஆனால் வீணாகிறதுக்கு முன்னாடி தெரியாது எப்படி தெரிஞ்சுக்கிறது கோயிலில் வீட்டில் நெய் வழக்கை ஏற்றுங்க அல்லது எரிஞ்சிட்டு இருக்கிற விளக்கில் நெய்யை சேர்த்துங்க ஒரு மந்திரம் நூற்றி எட்டு தடவை எழுதுங்க அல்லது சொல்லிக்கிட்டே இருங்க அப்போது சிவபெருமானை நினச்சிக்கோங்க ஓம் அருணனே போற்றி இந்த மந்திரம் காப்பாற்றும் நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள் மறந்துடாதீங்க தேவையற்ற வம்பு வழக்கு இருக்கு கவனம் ஒவ்வொரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடியும் இது தேவையா கண்டிப்பாக செய்யணுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு செய்யுங்க அனுகூலமான எண் ஒன்று மூன்று அனுகூலமான செய் தெற்கு மேற்கு அனுகூலமான நேரம் வெள்ளை சிவப்பு நேயர்களே இன்று நல்ல நேரம் உண்டா உண்டு காலை ஒன்பது முதல் பத்தரை வரை உங்கள் ராசி மேஷமா கணவன் மனைவி இருவருடைய ராசியும் மேஷமா அல்லது கணவன் மனைவி இருவருடைய ராசியும் மேஷம் விருச்சிகமா அல்லது மேஷம் கன்னியா ஜோசியரோட ஜாதத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க கணவன் மனைவி இருவருடைய இருவருடைய ராசியுமே விருச்சிகமாக அல்லது விருச்சிகம் மதுரமா ஜோசியர்கிட்ட ஜாதத்தை காட்டி பரிகாரம் பண்ணிக்கோங்க மேஷம் விருச்சிக ராசிக்கார நேர்கள் வாழ்நாள் முழுக்க வெள்ளியில் பவளம் பறித்த மோதிரம் போடுறது நல்லது அப்படி போட்டால் என்ன விதிமுறை ஜோசியரை கேட்டுக்கிட்டு போடுங்க நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்